நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். உங்களுடைய டிராக்டருக்கு புதிய லோடர் மவுண்டிங் பார்த்து கொண்டிருக்கிறீர்களா? அதற்கான வீடியோ பதிவு தாங்க இந்த பதிவு. இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கிற வண்டி கஸ்டமரோட வண்டிங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்காக வந்து நம்ம வந்து போட்டிருக்கோம். இந்த வண்டி ஜாண்டியர் 5050D புதிய லோடர் மவுண்டிங் வந்து பண்ணியிருக்காங்க. உங்களுடைய டிராக்டர்களுக்கும் புதிய லோடர் மவுண்டிங் தேவைப்பட்டால் இந்த வீடியோ முழுவதும் பாருங்க. ஸ்ரீ பண்ணாரியம்மன் இண்டஸ்ட்ரீஸ் திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர்ல தாங்க புதிய லோடர் மவுண்டிங்கள் போட்டுட்டு இருக்காங்க. புதிய லோடர் மவுண்டிங் எல்லா டைப் டிராக்டருக்கும் வந்துமே ஃபிட் பண்ணி தராங்க. லோடருடைய பர்பஸ்னு வந்து பார்த்தீங்கன்னா எம் சாண்டல் இருக்கு, பி சாண்டல் இருக்கு, ஜல்லி லோட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பயன்பாட்டுக்கு பயன்படுத்திக்கலாங்க. மற்றும் ஃபோர்க்கிங் பக்கெட் டைப் லோடரும் வந்து வருதுங்க. நார் மில்லு, மட்டை மில்லு மற்றும் தேங்காய் தொட்டி அல்ற பயன்பாட்டுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடிய ஃபோர்க்கிங் பக்கெட் டைப் லோடரும் பண்ணிட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. மவுண்டிங் எல்லாமே நல்ல குவாலிட்டியில் தாங்க பண்ணிட்டு இருக்காங்க. மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டியில் தாங்க வந்து போடுறாங்க. விலை பற்றிய விவரங்கள் தெரிந்து கொள்ள ஓனர் தொடர்பு எண் இந்த வீடியோவோட டைட்டிலேயே கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய வாகனங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.